அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளி செய்த சித்தவேதத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற நற்கருத்துக்களை இதுவரையிலும் பார்த்து வந்திருக்கிறோம். மூன்று நிலைகளை பற்றி, சாத்விக குணம், ராட்சச குணம், தாமச குணம் ஆகியவை பற்றியதான விளக்கத்தை சொல்லும்படி சீடர் கேட்கிறார். சுவாமி கேள்வியும் பதிலுமாக சொல்லிய நூலிலே இருந்து இன்று சுவாமி சொல்லக்கூடிய நற்கருத்துக்களை தொடர்ந்து பார்க்கலாம். இதிலே பல நுணுக்கங்களை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். சீடர் கேட்கிறார், குருவே, உலகத்தில் இதுவரை கிரகித்திருப்பதற்கு நேர் விரோதமாக இப்பொழுது கற்பிக்கின்றீர். பஞ்சபூதங்களை பற்றி தாங்கள் சொன்னபோது அகங்காரம், மனசு, ஜீவன் இவைகள்தான் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று சொல்லியிருக்கின்றீர். ஆனால் உலகில் பாரம்பரியமாக மேற்சொல்லிய மூவர்களை சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் செய்கிறவர்கள் என்றும், அதில் பிரம்மா ரஜோகுணமும் விஷ்ணு சாத்வீக குணமும் சிவன் தமோ குணமும் உடையவர்கள் என்று சொல்லி வருகிறார்கள். ஆனதனால் இவ்விஷயத்தை விளக்க வேண்டுமாய் கேட்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். அதற்கு குரு சொல்லக்கூடிய பதில், உலகம் என்பது யதார்த்தத்திற்கு தத்துவத்திற்கு விபரீதமாய் உள்ளது. அதனால் விபரீதம் தோன்றுகிறது என்பதை பற்றியும், பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்களில் பிரம்மா என்பது அகங்காரமும் விஷ்ணு என்பது மனசும் சிவன் என்பது ஜீவனுமாகும் என்பவைகளை பற்றி 5ஆம் அத்தியாயத்திலே விவரிக்கப்பட்டிருக்கிறதல்லவா? அதில் தானே மேற்சொல்லிய திருமூர்த்திகள் மூன்று வித குணங்கள் என்றும், அதாவது தாமசம், ராஜசம், சாத்வீகம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நீர் இப்போது சிவன் தாமச குணமும் விஷ்ணு சாத்விக குணமும் பிரம்மா ராட்சச குணமும் என்று சொல்லுகிறீர். அப்படி ஒரு காலும் வருவதற்கு இடமில்லை. ஏனெனில் பிரம்மா சிருஷ்டி கர்த்தா அல்ல. பிரம்மா என்பது அகங்காரம். அந்த அகங்காரமாகிய பிரம்மா மனசிலிருந்து உத்பவித்து அந்த மனசுதான் விஷ்ணு. அது எப்படி என்றால், விஷ்ணுவின் நாபியிலிருந்தல்லவா பிரம்மா உண்டானதாக சொல்லுகிறார்கள். அப்பொழுது விஷ்ணு இல்லை என்றால் பிரம்மாவும் இல்லை, சிருஷ்டியும் இல்லை. தவிர பிரம்மாவுக்கு அண்டஜன் என்கிற ஒரு பெயர் உண்டு.
அண்டஜன் என்றால் முட்டையிலிருந்து ஜனித்தவன் என்று பொருள். அந்த முட்டை எது என்றால் இந்த காணப்பட்ட உலகம். இந்த உலகமானது நம்மிலிருந்து ஒரு முட்டையினுடைய வடிவமாய் பிரதிபிம்பித்ததே. அதற்கு திருஷ்டாந்தம், பூமியில் எங்கே இருந்து பார்த்த போதிலும் நாம் காணுகிற இந்த ஆகாசம் நாலா பக்கமும் பூமியை தொட்டிருப்பது போலவும் முட்டையின் வடிவாகவும் காணப்படுகிறது. அதன் உத்பவம் நம்முடைய மனசிலிருந்துதான். இங்கே சுவாமி சொல்லக்கூடிய கருத்து நம் அனைவருக்கும் அனுபவமாகவே இருக்கிறது. நாம் நம் கண்ணுக்கெட்டிய தூரம் வரையிலும் நம் பார்வையை ஓட்டி பார்க்கும்போது சுற்றி சுற்றி பார்த்தாலும் நம்மை சுற்றிலும் இருக்கக்கூடிய உலகத்தின் அமைப்பு என்னவோ வட்ட வடிவமாகவே காணப்படுகிறது. ஆகாயத்தை அண்ணாந்து பார்க்கும்போது தென்படக்கூடிய சூரியன், சந்திரன் ஆகியவையும் கூட வட்ட வடிவமாகவே காணப்படுகின்றன. பூமி ஒரு நீள்வட்ட வடிவமானது என்றே விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். ஒரு பக்கம் அகன்றும் ஒரு பக்கம் குறுகியுமாக இருக்கிறது. வடதுருவம் சற்று குறுகலாகவும் தென்துருவம் சற்று அகலமாகவும் ஒரு அவித்த முட்டையை கீழ்நோக்கி வைத்திருப்பதை போன்ற ஒரு தோற்றத்திலேயே இந்த பூமி இருக்கிறது என்றுதான் விஞ்ஞானமும் குறிப்பிடுகிறது. இந்த தத்துவத்தை இப்போது இருக்கக்கூடிய விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்கள் ஏதும் சொல்வதற்கு முன்பே பூமியின் வடிவம் என்பது முட்டை வடிவம், இந்த முட்டை வடிவம் என்பதும் நமக்குள்ளே இருந்துதான் வெளிப்படுகிறது என்று சுவாமி சொல்லுவது சிந்திக்கத்தக்கது. இந்த பிரபஞ்சம் என்பது நாம் கண்களை விழித்து பார்க்கும்போது மாத்திரமே கற்புலனாகிறது. உறங்குகிற சமயத்திலே மனம் ஒடுங்கியிருக்கிற காரணத்தால் இந்த பிரபஞ்சம் இல்லாதாகிறது. எனவே சுவாமி சொல்லக்கூடிய கருத்து நமக்குள்ளே இருந்துதான் இந்த உலகம் என்பது உருவாகிறது என்பதை உறுதிப்படுத்துவதாகவே இருக்கிறது. அது எவ்விதம் என்றால், மனம்தான் சக்தி, அதுதான் விஷ்ணு. அப்பொழுது சக்தியாய் மனசாயிருக்கின்ற விஷ்ணு சுக்கிலம். அந்த சுக்கிலம் சரசாகின்ற ஆகாயத்தில் தரித்திருப்பதால் அந்த ஆகாயத்தில் இருக்கின்ற சுக்கிலம்தான் விஷ்ணு. அந்த விஷ்ணுவாயிருக்கின்ற சுக்கிலம் நம்மிலிருந்து வேறுபடாமல் நம்மிலேயே ஒரு முட்டை வடிவாய் நீர்க்குமிழியைப் போல வெளியிலே தள்ளி நிற்கிறது. அதையும் தாங்கிக் கொண்டுதான் நாம் இருக்கின்றோம். அது எப்படி எனில், 4வது அத்தியாயத்திலே சொன்ன விதம், காட்டுக்கொட்டை பாலில் ஒரு ஈர்க்கு எடுத்து வட்டமாக கட்டி தோய்த்து எடுத்து அப்பால் பிரிந்து போகாத வண்ணம் ஊதிக்கொண்டிருந்தால் அதிலிருந்து ஒரு முட்டை வடிவாய் வெளியிலே தள்ளி நிற்கிறது. கொஞ்ச நேரம் சென்ற பிறகு அது உடைந்து போகவும் செய்கிறது. இந்த பிரகாரம்தான் மனமாகிய சுக்கிலத்துடன் தன்னிலிருந்து ஜீவன் வெளியிலே வருகின்றது. அந்த மனமாகிய சுக்கிலம் தன்னிலிருந்து வெளிப்படாத முட்டையின் வடிவத்திலே குமிழியாய் வெளியிலே தள்ளி பருத்து நிற்கின்றது. இதுதான் பிரம்மாண்டம். இந்த பிரம்மாண்டம் என்னும் முட்டையிலிருந்து நான் என்கிற அகங்காரம் உண்டாயிற்று. அந்த அகங்காரம் தான் பிரம்மா. இந்த விதமாகவும் பிரம்மாவின் உற்பவம் என்று சொல்லுகிறார்.
நாம் சிறு பிள்ளையிலே விளையாடி இருக்கிறோம். சோப்பு நீர்க்குமிழியை ஒரு தென்னை ஈர்க்கு குச்சியிலே வட்டமாக கட்டி வைத்து அதனை நனைத்து ஊதும் போது வட்ட வடிவத்திலே நீர்க்குமிழிகள் பந்து போல பறந்து செல்வதை பார்த்து பரவசம் கொண்டிருக்கிறோம். இதைத்தான் இங்கே சுவாமி சொல்லுகிறார். ஒரு வட்ட வடிவத்திலே காணப்படக்கூடிய தற்காலிகமான நீர்க்குமிழிக்கு உள்ளே காற்று இருக்கிறது. அதுபோல நம்மிலே இருந்துதான் இந்த அண்டம் அல்லது பிரபஞ்சம் என்பது உருவாயிற்று என்று சுவாமி சொல்கிறார். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலகம் சொப்பன உலகம் என்றால் இதற்கு அப்பாற்பட்டு இந்த உடலை உதித்தான பிறகு நம்முடைய உண்மையான உலகத்திற்கு நாம் செல்வோம் என்பதை நாம் பல சித்தர்களுடைய நூல்கள் வாயிலாக பார்த்திருக்கிறோம். அதைத்தான் இங்கே சுவாமியும் சொல்லி வருகிறார். அந்த மனம்தான் விஷ்ணு, விஷ்ணுவிலிருந்துதான் இந்த விஸ்வம் உருவாயிற்று. அந்த விஷ்ணுதான் விஸ்வத்தை பறித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் விஷ்ணுவுக்கு விஸ்வம்பரன் என்ற பெயர் உண்டாயிற்று. விஸ்வம் என்பது உலகு, மனசாகிய விஷ்ணு இல்லையேல் விஸ்வமும் இல்லை. அது எப்படி என்றால், ஒருவன் தூங்குகிறான் என்று சொல்லும் சமயம் அவனுக்கு விஸ்வம் இல்லை. தூக்கம் எப்போது தெரிகின்றதோ அப்பொழுது மனசாகிய விஷ்ணு முட்டை வடிவமாக வெளியில் வருகிறது. அப்போது விஸ்வம் உண்டாகிறது. அதனை அது தாங்கி காப்பாற்றுகின்றது. அதனால் தான் விஸ்வம்பரன் என்றுள்ள பெயர் உண்டானது. அந்த விஸ்வம்பரனாயிருக்கின்ற விஷ்ணுவை ரஜோகுணம் எப்படி என்றால் ராஜ்யம் பறிக்கின்றவருக்கு ராஜா என்று சொல்லுகிறது. ஏனென்றால் அந்த ராஜ்யத்தின் பரண கர்த்திருவம் தன் பொறுப்பானதினால்தான். இந்த பிரகாரம் விஸ்வத்தை பறித்துக் கொண்டிருப்பதனால் தான் மனமாகிய விஷ்ணுவுக்கு விஸ்வம்பரன் என்று பெயர் உண்டாயிற்று. அப்போது விஸ்வமாகிய உலகுக்கு ராஜா மனசாகிய விஷ்ணுவாகும். அல்லாமலும் விஷ்ணு என்றும் சிவன் என்றும் சங்கல்பித்து எழுதிய சித்திர படங்களை பார்த்தால் அதில் விஷ்ணு என்பது அனந்த சயனாய் கிரீடாதிபதியாய் முத்துமாலை கங்கணம் முதலிய ஆபரணங்களும் பட்டு வஸ்திரங்களும் தரித்து சர்வ அலங்கார பூஷிதராய் பாரிகளோடும் சேவர்களாகிய தும்புரு நாரதர், வீணா நாரதர், கருடன் முதலியவர்களோடு கூடிய மகா ரஜோகுண மூர்த்தியாய் காணப்படுகிறது. அன்றியும் கிரீடம் ராஜாக்களுக்கே உள்ளது. அதனால் ரஜோகுணம் விஷ்ணுவாகும். தவிர நீ ரஜோகுணம் கொண்டு சிருஷ்டிகர்த்தா பிரம்மா என்றும் சொல்லுகிறீர். அதுவும் சரியே. அது எப்படி என்றால் ரஜோகுணமாயிருக்கின்ற மனசாகிய விஷ்ணு சுக்கிலமாகும். அந்த சுக்கிலத்தை கொண்டுதான் அகங்காரமாக இருக்கின்ற பிரம்மா சிருஷ்டிக்கின்றது. உதாரணம், வாளினால் ராமன் வாழையை வெட்டினான் என்கிற வாசகத்தில் ஒரு காலமும் வாள் ராமன் ஆகிறதில்லை. வாள் என்று சொல்லுவது ஒரு வஸ்துவாகும். வாழை என்று சொல்லுவதும் ஒரு வஸ்துவாகும். வாழை என்கிற வஸ்துவை வாள் என்கிற வஸ்துவினால் ராமன் வெட்டியதாகும். வாள் என்றும் வாழை என்றும் உள்ள வஸ்துக்கள் இல்லை என்றால் வெட்டுகிற தொழில் இல்லை. இந்த பிரகாரம்தான் ரஜோகுணம் என்று சொல்லுகின்ற விஷ்ணு என்கிற சுக்கிலம் ஒரு வஸ்து. அந்த சுக்கிலமாயிருக்கின்ற வஸ்துவை கொண்டுதான் சிருஷ்டிகள். அந்த வஸ்து இல்லை என்றால் சிருஷ்டி இல்லை. சிருஷ்டிக்கின்றது அகங்காரமாயிருக்கின்ற பிரம்மா. அகங்காரம் இல்லை என்றால் சம்யோகம் என்பது புணர்ச்சி இல்லை.
அகங்காரம் இருந்தும் மனசு இல்லையானால் சம்யோகம் உண்டாகாது. மனமாகிய சுக்கிலம் நிமித்தம் அகங்காரமாயிருக்கின்ற பிரம்மா சம்யோகம் என்கிற தொழிலினால் மேற்கொண்ட ரஜோகுணமாயிருக்கின்ற சுக்கிலத்தை சிருஷ்டிக்கின்றது. இதனால்தான் ரஜோகுணம் கொண்டு பிரம்மா சிருஷ்டிக்கிறது என்று சொல்ல காரணம். ஆகையால் பிரம்மா ரஜோகுணம் அல்ல, தாமச குணமாகும். சிவன் என்பது தாமச குணங்களினின்றும் ராஜச குணங்களினின்றும் வேறுபட்டு சுத்த சாத்விகம் ஒன்று உத்தாரமாகி ஜடை மாவுரி திருநீறு உருத்திராக்கம் முதலியவைகளை தரித்து மௌனியாய் எப்போதும் தபோனிஷ்டியாய் யாதொரு அலங்காரமும் இல்லாமல் காணப்படுகிறது. அதுதான் சாத்விக குணமாகும். அதாவது சிவனாக இருக்கின்ற ஜீவனாகும். அந்த ஜீவன் தான் ரட்சிக்கின்றது. இதனால் தான் சத்துவ குணம் கொண்டு ரக்ஷகர்த்தா என்று சொல்லி வருகின்றது. அதனால் மனமாகிய விஷ்ணு ரட்சிக்க வேண்டும் என்றால் ஜீவன் வேண்டும். ஜீவனை கொண்டுதான் மனமாயிருக்கின்ற விஷ்ணு ரட்சிக்கின்றது. ஜீவன் இல்லை என்றால் யாதொன்றும் இல்லை. ரஜோகுணமாயிருக்கின்ற மனசிலிருந்து பூதமாயிருக்கின்ற அகங்காரம் உத்பவிக்கிறது. அந்த பூதமாயிருக்கின்ற அகங்காரத்தை சாத்விகமாயிருக்கின்ற ஜீவன் ரட்சிக்கின்றது. அது எந்த விதம் என்றால், மனசாகிய ரஜோகுணத்தால் சம்யோக நிமித்தம் அகங்காரமாயிருக்கின்ற இந்த காணுகின்ற ஜடத்தை சிருஷ்டிக்கின்றது. இந்த ஜடத்தை சாத்விகமாயிருக்கின்ற ஜீவன்தான் ரட்சிக்கின்றது. அது எப்படி என்றால், சம்போக நிமித்தம் ரஜோகுணமாயிருக்கின்ற சுக்கிலத்தால் அகங்காரமாய் பூதமாயிருக்கின்ற ஒரு ரூபத்தை சிருஷ்டிக்கிறது. அதுதான் ஜனித்து விழுந்ததாகிய ஒரு குழந்தை. அந்த குழந்தைக்குள்ளில் ஜீவனாயிருக்கின்ற சாத்விக குணம் இல்லை என்றால் அது பிணமாகும். அதில் ஜீவனுடைய சக்தியாயிருக்கின்ற வாயு இருக்கும்போது மாத்திரமே ஜீவன் உண்டென்று சொல்லப்படுகிறது. அந்த ஜீவனாகி சக்தியாகி வாயுவாகி சாத்வீகமாயிருக்கின்ற ஜீவனில் இருந்து சிவனிலிருந்து ரஜோகுணமாயிருக்கின்ற மனம் உத்பவித்தது. அதனால் தான் சாத்வீகத்திலிருந்து ராஜசம் உண்டானது என்றும் சொல்லுகிறது. அந்த ராஜசம் தான் சாத்வீகமாயிருக்கின்ற ஜீவனுடைய சக்தியாகிய வாயு என்கிற வஸ்துவை கொண்டு ரட்சித்து வருகின்றது. இதனால் தான் சத்வகுணம் கொண்டு ரட்சகர்த்தா விஷ்ணு என்று சொல்லுகிறது. தமோகுணத்தால் சம்ஹார ருத்ரனாகும் என்று சிவனை சொல்லுகிறது. அது எப்படி என்றால், தமோகுண ஹேதுவால் சிவன் சம்சார சம்ஹார ருத்ரனாக பலிக்கிறது. அதாவது ஆத்மாவாகி ஜீவனாய் சக்தியாய் வாயுவாய் தேஜசாய் இருக்கின்ற வஸ்துவாகும் சிவன். ருத்ரன் என்பதில் ருகாரம் என்பது அக்னி. அந்த அக்னி திரவித்து நசிக்கின்றது. அதனால்தான் அதற்கு ருத்ரன் என்று சொல்லுகிறது. ஆகையால் முன் சொன்ன சிவனாய் தேஜசாய் இருக்கின்ற வஸ்துவானது திரவித்து நசிப்பதனால் ருத்ரன் என்று சொல்லுகிறது. அதற்கு காரணம் தமோகுணமாயிருக்கின்ற அகங்காரம்தான். அந்த அகங்காரம் நிமித்தம் தன்னைத்தான் அறியாமல் அது வேண்டும் இது வேண்டும், நான் சிரேஷ்டன் ஸ்தானி மானி என்று இப்பிரகாரமுள்ள துர் அபிமானத்தால் மோகாந்தர்களாய் ஜீவனாய் தேஜசாயிருக்கின்ற வஸ்து திரவித்து அதோகதியாகி ஜனங்கள் நசித்து போகிறார்கள்.
இதனால்தான் சிவன் ருத்ரனாக பவித்து சம்ஹாரம் செய்கிறது என்று சொல்லுகிறது. இவ்விதமில்லாமல் நம்மிலிருந்து வேறான ஒரு சிவன் ருத்ரனாக பவித்து வந்து நம்மை கொல்லுகிறதில்லை. நம் உள்ளில் இருக்கின்ற ஜீவனாய் சக்தியாய் வாயுவாய் பிரகாசமாய் இருக்கின்ற வஸ்து அகங்கார நிமித்தம் தன்னைத்தான் அறியாமல் முன் சொல்லிய துர் அபிமானமாகிய விசாரங்களால் நசித்துப் போகின்றது. ஆனதினால் சாத்விகம் என்பது ஜீவன், அதாவது சிவன். ராஜசம் என்பது சாத்விகமாயிருக்கின்ற ஜீவனிலிருந்து உத்பவித்திருக்கின்ற மனம், அதாவது விஷ்ணு. தாமசம் என்பது ராஜசமாயிருக்கின்ற மனசிலிருந்து உத்பவித்திருக்கின்ற அகங்காரம், அதாவது பிரம்மா. இவைகளுக்குத்தான் திருமூர்த்திகள் என்று பெயர். இந்த பிரகாரம் திருமூர்த்திகள் என்று சொல்லுகிற முக்குணங்களையும் ஒன்றாகச் சேர்த்து உத்பவஸ்தானமாகிய ஆகாசத்தில் எப்பொழுது ஒன்றுபடுத்துகின்றோமோ அப்பொழுது திரிகுண ரகிதராய் திரிகுண அதீதராய் பவிக்கிறோம். இதுவே மோட்சம் என்று இவ்வாறு சுவாமி சொல்கிறார். மோட்சம் என்றால் என்ன என்பதற்கு இங்கே சுவாமி சொல்லியிருக்கக்கூடிய விளக்கம் போதுமானதாக இருக்கிறது. ஜீவன் என்பது சத்துவகுணம் உள்ளதாக அமைதியாக சாந்தமாக இருக்கிறது. அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த மனம் என்பது ராஜச குணமாக சலித்து இந்த உலகத்தோடு நம்மை இணைக்க முயற்சிக்கிறது. அந்த மனம் என்கிற விஷ்ணுவிலிருந்து அகங்காரம் என்கிற தாமச குணம் வெளிப்படுகிறது. இப்படித்தான் இந்த உலகம் சிருஷ்டியாகிறது என்று சுவாமி சொல்கிறார். இந்த மூன்று குணங்களும் எங்கே இருந்து வந்தன? நம்மில் இருந்துதான் வந்தன. எனவே நம்மிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு சலித்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று மாறும்போதுதான் இந்த உலகம் உருவாகிறது. இந்த நான்கும் ஜீவசக்தியாகிய வாயுவிலிருந்து பிரியாதபடியாக இடைவிடாத மானச பயிற்சியின் மூலமாக இதை நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஜீவசக்தியாகிய வாயுவை காப்பாற்றி ஜீவனில் சேர்ப்பதற்குத்தான் மோட்சம் என்று பெயர். இதைத்தான் இந்த பதிவிலே சுவாமி சொல்ல நாம் கேட்டோம். மீண்டும் அடுத்த பதிவிலே 10வது அத்தியாயத்திலே மேலும் பல நற்கருத்துக்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.